அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பல காலமாக வாராகி அம்மன் வழிபாடு வழக்கத்தில் உள்ளது. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சமி திதியன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் வாராகி வழிபாட்டினை துவங்குங்க. தினமும் வாராகியை வழிபட முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளி கிழமைகளிலும் பஞ்சமி திதி நாளிலும் வழிபாடு செய்யுங்க. சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு ஆகிய நான்கு வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களும் வழிபடும் தெய்வமாக விளங்கக்கூடியவள் வாராகி அம்மன். வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்துவிட்டது, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராது என்ற நிலையில் இருந்தால் கூட வாராகியை வழிபட்டால் அந்த நிலைமை மாறும் என்பது பலரும் சொல்லும் அனுபவ உண்மை. சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயால குணம் உடையவளாக இருக்கும் வாராகி அம்மன் மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் இவளை உக்கிர தெய்வமாக வழிபாடு செய்கிறார்கள். இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராகி. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி அம்மன் விளங்குகிறாள். வாராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராகிக்கு தனி சன்னதி உள்ளது. அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகி அம்மனே விளங்குகிறாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளான விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வாராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வீட்டில் வாராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபாடு செய்யுங்க. வாராகிக்கு உரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது.
வாராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபாடு செய்யுங்க. வழிபாட்டின் போது வாராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலனை தரும்னு சொல்றாங்க. நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபாடு செய்யுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாராகி அம்மனை நிச்சயம் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல பனிரெண்டு ராசிகள்ல மகரம், கும்பம் ராசிகளைச் சேர்ந்தவர்களும் வாராகியை வழிபட கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது. மேலும் சனி ஆதிக்கம் உள்ளவர்கள், சனி திசை நடப்பவர்களும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். ஏழரை சனி, கண்டச்சனி என சனியின் எந்த திசையால் தொல்லை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த நாட்கள்ல வாராகியை தீபமேற்றி வழிபட்டால் சனியால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து மீளலாம். இது தவிர வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளான பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகள்லையும் வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும் என்று சொல்றாங்க. பஞ்சமி திதியன்று வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினால் வாராகி அம்மன் வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. ஸோ உங்களுடைய கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் விலகி ஓட வாராகி அம்மனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அந்த தாயின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.